அனைவருக்கும் வணக்கம். நான் பராசக்தி, தமிழ் செய்தி வாசிப்பாளர். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அக்ஷயா ட்ரஸ்ட் பத்தி. ஒரு மிகச்சிறந்த ஒரு இலவசமான ஒரு ஓல்டேஜ் ஹோம், முதியோர் இல்லம் சிறப்பா நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியா பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இலவச கல்வி, அதுவும் ஆங்கில வழியில பயில விரும்பும் குழந்தைகளுக்கு ஒரு இலவச கல்வியை வந்து கல்வி மையத்தை கட்ட இருக்கிறாங்க அவங்க. அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருக்கிற ஆரப்பாக்கம்ன்ற ஒரு பிளேஸ்ல. அதுக்கு வந்து அக்ஷயா வித்யாலயான்னு பேரும் வச்சிருக்காங்க. சோ உங்களுடைய குழந்தைகளை நீங்க இலவசமா ஆங்கில வழியில படிக்க வைக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா அங்க வந்து நீங்க சேர்க்கலாம். இன்னும் பிஎட் படிச்சிருந்த டீச்சர்ஸும் தேவைப்படுறாங்க, அவங்களும் அங்க வந்து இணையலாம். இலவசமா உங்க குழந்தைகளையும் நீங்க அந்த பள்ளியில சேர்க்கலாம். இதற்கான ஒரு அரிய வாய்ப்பு அக்ஷயா ட்ரஸ்ட் உங்க எல்லாருக்குமே வழங்கி இருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.